Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். 2025 ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஓடி போச்சு, ஜனவரி மாதம், இப்போ பிப்ரவரி மாதம். சரி, இந்த பிப்ரவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம அப்படி நன்மைகளை அடைஞ்சிக்கலாம், எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 5, 8 குடைய அதிபதி புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். செலவு வந்துட்டே இருக்கு. கரெக்டாக ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று, என்ன பண்ணுறது, ஒன்று குழந்தைகள் மூலமாக செலவு, இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் செலவு, இல்லைன்னா ஏதாவது ஒன்று. சரி பரவாயில்ல, 4 நாள் தான் அங்கே இருக்கார். 5/2/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வர்றார். சனீஸ்வர பகவானோட சேர்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் புத பகவான் ஜென்மராசிக்கு வர்றது சூப்பர். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் கொஞ்சம் குறையும், முன்கோபம் குறையும், எடுக்கிற காரியங்கள் தெளிவடையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி புத்துணர்ச்சியோடு செயல்படுவார்கள். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு வேதனைகள் குறைந்து சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 26/2/2025 முதல் இந்த புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வருது. ரொம்ப சூப்பர். ஆனால் நீச்சம் அடைகிறார். ரெண்டாம் இடம் அவருக்கு நீச்சம், மீனராசி. அப்ப எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும்? கிரகங்கள் நீச்சமா இருக்கு அப்படிங்கும்போது அதுக்காக நம்ம வந்து நம்ம வேலைகளை செய்யாம இருக்க முடியுமா சொல்லுங்க? ஒரு 27 நாள் 30 நாள் அப்படின்னா நம்ம அதெல்லாம் மாட்டேன், என்ன ஜோசியர் சொல்லிட்டார் அப்படின்னு அதெல்லாம் நம்மளோட சர்வே பண்றதுக்கு நம்ம ஓடித்தான் ஆகணும். அப்ப இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது தனவரவுல கொஞ்சம் தாமதமாகும். அதெல்லாம் நம்ம மீட் அவுட் பண்ணணும். எப்படி? இருக்கிற சேவிங்ஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சரி பண்ணிக்கணும். வரும்போது சேவிங் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்தபடியாக வாக்கு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, அவ்வளோதான். முடிஞ்சா கொடுங்க, உங்களால் முடியுமா கண்டிப்பாக கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடுவீங்க. அந்த அத்தியாவசிய பொருள்லாம் வாங்கிடுவீங்க. விலை உயர்ந்த பொருளை வாங்கும்போது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக 4, 9 குடையாதிபதி சுக்கிரபகவான். உங்களுக்கு சுக்கிர பகவான் சூப்பர். ஏன்னா சுகாதிபதி பாக்கியாதிபதி. அந்த அளவில் இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சமடைந்து ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றார். சூப்பரோ சூப்பர், அடி தூள் கிளப்ப போறீங்க. அதுதான் இப்ப புதன் வந்து நீச்சம் வர்றார். என்ன நீச்சமாகும்போது கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துல. ஆனா இந்த ராகுவோட சேர்ந்துட்டு இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அட்டகாசமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஒரு சந்தோஷத்தை அடிச்சு தூள் கிளப்பி போயிட்டே இருங்க. சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். தந்தையின் மூலமாக சில சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த விலை உயர்ந்த பொருள்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். என்னடா அது புதன் அப்படி நீச்சமா இருக்கும்போது வாங்கும்போது கவனமா இருங்கோ அப்படின்னு. அது வந்து 26ஆம் தேதி தான் அவர் வந்து அந்த இடத்துக்கு வர்றார். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த 25ஆம் தேதிக்குள்ள எல்லாம் பண்ணிடுங்க. சூப்பரா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருந்தா ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பரவாயில்லை, ஓரளவுக்கு குழந்தைகளின் மூலமா குழப்பம் அதெல்லாம் இருக்கும். ஆனா வக்ரகதி அடைகிறார். வக்ரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி ஜீவன விஷயம், உத்தியோகத்துல கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமா செயல்படணும். சக வியாபாரிகள் எல்லோரையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. ஏன்னா உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதுதான் ஜீவனம். அதனால கவனமா இருக்கணும். இந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள்லாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக களத்திராதிபதி சூரிய பகவான். உங்களுக்கு சாதாரணமாகவே களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். எப்பவுமே ஒரு களத்திரம் வந்தோடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கை துணை. என்ன அந்த வகையில உங்களுக்கு இந்த சூரிய பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். கொஞ்சம் செலவுகள், கொஞ்சம் என்ன சுவாமின்னு கொஞ்சம் நிறையாவே செலவுகளை சந்திச்சிட்டோம். கரெக்டா நீங்க சொல்றது உங்க மைண்ட் வைஸ் அதுதான். நிறைய விரயங்கள், விரயம் அப்படின்னாலே தேவையில்லாத செலவுகளும் இருக்கும், தேவை உள்ள செலவுகளும் இருக்கும். ஆனா நீங்க எல்லாத்தையும் பக்குவமா தான் செய்வீங்க. இருந்தாலும் இந்த அதாவது மிடில் ஏஜில் இருக்கீங்க பாருங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க, திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகாத குழந்தைகள்லாம் கவனமா இருக்கணும். நான் சொல்றது குழந்தைகள்னா எல்லாரும் தான். என்ன அந்த வகையில வேலைக்கு போற அவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த செலவுகளை கட்டுப்படுத்திக்கிறது நல்லதுங்க. இந்த வண்டி வாகனத்துலலாம் போகும்போது கொஞ்சம் இந்த இதெல்லாம் பண்ணாமல், அட்டகாசம்லாம் பண்ணாமல் நேராக ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வாங்குவோம். சரியா? 13/2/2025 முதல் இந்த சூரிய பகவான் உங்களோட ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசியில் ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். கரெக்டாக இருந்துன்னு உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பத்தை, டென்ஷனை, கோபத்தை எல்லாமே கொடுக்குறாரு. ஆனாலும் நீங்கள் தெளிவாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதன். கரெக்டா? அதனால எல்லாத்தையுமே வந்து நீங்க சமாளிக்கிறீங்க, செலவுகளையும் சமாளிக்கிறீங்க, உத்தியோகத்திலையும் சமாளிக்கிறீங்க, எல்லாமே. இப்ப ஜென்மராசியில சூரிய பகவானும் சேர்றார். சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கே தெரியும். அப்ப எல்லா விஷயத்திலையும் நம்ம என்ன கவனமா இருக்கணும். That's all. கரெக்டா?
ஜென்மராசியில வரார் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒன்றும் ஓடி ஒழிய முடியாது. கரெக்டா? இந்த நேரத்துக்கு மகர கும்பராசிக்கு வரும்போது சூரிய பகவானை நம்ம அனுசரித்து போகணும். சூரிய வழிபாடு பண்ணுறது உடல் ஆரோக்கியத்தை சிறப்படைய வைக்கும். மற்றபடி கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. கரெக்டா? கிரகங்கள் தன் கடமையை செய்யும். கரெக்டா? அதுமாரி நம்ம நம்ம கடமையை செய்யணும். That's all. அப்போ நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. இரவு நேர வாகன பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. முடியலை அப்படின்னா திட்டம் போட்டு கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லதுங்க. 2, 11 கூடிய அதிபதி குரு பகவான் வக்கரகதியில் சுகஸ்தானத்தில் இருக்கார். 4ஆம் இடம் பரவாயில்லை, 3 விட 4 பரவாயில்லை. ஆனால் இந்த இடத்துல அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால உறவினர்களின் மூலமாக சில குழப்பங்கள் வந்து சேரும். தனவரவு தாமதப்பட்டு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பள உயர்வு அதெல்லாம் வரத்துக்கு கொஞ்சம் காலதாமதமாகி அப்புறம்தான் வருது. என்ன ஆனாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் 11/2/2025 முதல் வக்கர நிவர்த்தி ஆறுது ரொம்ப விசேஷம். பரவாயில்ல, ஓரளவுக்கு தெளிவான சூழ்நிலைக்கு வருவீங்க. ஆனாலும் இந்த சொத்து வாங்குற விஷயத்துல கவனமா இருக்கணும். அதேமாதிரி தன் சுகம் சுகஸ்தானம் அப்படிங்கும்போது உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதாவது மருத்துவ செலவுகள்லாம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல உங்களுக்கு தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இந்த குரு பகவானின் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்க அஷ்டமராசியை பார்க்குற ஒரு விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகளை நீங்களே குறைத்துக் கொள்வீர்கள். அடுத்தபடியாக 7ஆம் பார்வையை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஜீவனம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆஸ் it is போயிட்டு இருக்கு. அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்குறார். செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கிறது, இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கிறது. அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் இருக்கார். கரெக்டா? இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கொஞ்ச நாள். ஏன்னா மார்ச் மாதம் அவர் மாறிடுறார், மார்ச் லாஸ்ட்டு. ஸோ இந்த பிப்ரவரி மார்ச் மட்டும் அப்படியே இறுக்கமாக இருந்து சமாளிக்கிறது நல்லது. என்னதான் ராசிநாதன் அப்படின்னாலும் இந்த சனீஸ்வர பகவான் ஒரே காரணம் என்னன்னா தர்மவான், நீதிக்காரகன், இப்படித்தான். அது யாரா இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டார். அதனாலதான் சூரிய பகவானோட ஃபைட்டிங். கரெக்டா? சூரிய பகவான் அனுசரிச்சு போவார். ஏன்னா அவரு மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்குறாரு, அதனால அவர் வந்து அனுசரிச்சு போயிடுவார். நம்ம குழந்தை ஏன்னா அப்பா மாதிரி. அப்பா பாருங்க, எவ்வளோ குழந்தைகள் இருந்தாலும் எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்ணுவார். அந்த மாதிரி. ஆனால் இந்த சனீஸ்வர பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது. நீ இப்படித்தான், ஏன்னா கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம், இந்த கர்மாவை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் உழைச்சா எனக்கு பிடிக்கும், நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் சனீஸ்வர பகவானுக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து கவனமாக இருந்து உழைக்கணும், உழைக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி வந்து உங்களை சேரும்.
அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தில் கேது, 8ஆம் இடத்துல கேது இருக்கிறது நல்லதா? குடும்பத்தில் குழப்பம் இருந்திருக்கு. ஆனாலும் குருவோட பார்வையும் இருக்குது. கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அதிரடியாக பேசுவீங்க. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 10 நிமிஷம் கழிச்சு அப்படியே ஒன்று சேர்ந்துடுவீங்க. கரெக்டாக குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் இந்த மாதிரி, அதுதான் விசேஷம். அடுத்தபடியாக கேது ஞானக்காரகன், ஞானத்தை கொடுப்பார். ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே ஒரு ஞானத்தை கொடுப்பார். எந்த செலவு பண்ணாலும் ஒரு ஞானத்தை கொடுப்பார். அதுமாதிரி என்ன சாப்பாடு சாப்பிட்டா கூட ஒரு ஞானத்தை கொடுப்பார். என்ன அப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஞானம் கிடைக்கும். என்ன பண்ணுறது, அதுக்கு சில செலவுகளை நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்குது. வெளியூர் போய் படிக்கணும், வெளியூர் போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை அவங்க எடுத்துக்கலாம். துர்க்கையை வழிபாடு பண்ணிட்டு பிள்ளையாரை வழிபாடு பண்ணிட்டு ஆரம்பிங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் வக்கரகதியில் உங்களோட 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமான மனமுருகி வழிபாடு பண்ணி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களை அற்புதமாக சாதிச்சுப்பீங்க. சரி, முடிஞ்சால் ஒரு தடவை கடலூர் போயிட்டு பாடலீஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ முடிந்தால். சரி, எல்லாராலையும் முடியுமா? முடியாது. முடியாதவர்கள் அந்த மாதிரி முடியாத பட்சத்தில் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாடலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 11 தடவை தினம்தோறும் ஸ்நானம் முடிச்சுட்டு 11 தடவை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ பாடலீஸ்வராய நமக. கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக குறையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றத்தை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.